Hi நண்பர்களே, மலேசியாவிலேருந்து நான் உங்கள் ஜமீக். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா ஜப்பார் பாய் பிரியாணி கடை இன்றைக்கி ஓப்பனிங் ஓப்பனிங்காக வந்திருக்கோம். மலேசியாவில் வந்து சரியான மழைங்க. இன்றைக்கி மழை சரியான கொட்டு கொட்டு கொட்டிடுச்சு. அந்த மழையும் தாண்டி இன்றைக்கி வந்து ஜப்பார் பாய் கடை பிரியாணிக்கு வந்து கடை ஓப்பனிங் வந்து நம்ம வரும்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். எதுக்காகனா உங்கள்கிட்ட நான் ஏற்கனவே வாக்கு கொடுத்துருக்கேன் போன வீடியோவில், ஜப்பார் பாய் கடை பிரியாணி ஓப்பனிங்க்கு வரேன்னு சொல்லிட்டு அந்த வாக்கு நிறைவேற்றுக்காக வந்திருக்கேன். இப்போ நம்ம கடையில் போயிட்டு உள்ளே என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். நம்ம வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுறதுக்கு முன்னால் அந்த வீடியோ கீழே சப்ஸ்கிரைப் அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்கோம், அதை மட்டும் அமைக்கிறோங்க மறந்துடாமல். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இப்போ வந்து நம்ம ஜப்பார் பாயை பார்க்க வந்திருக்கோம். பக்கத்தில் யார் நிற்கிறேன்னா பாருங்கள், யார் நிற்கிறேன்னு.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நல்லா இருங்க. நான் உங்க ஜப்பார் பாய்.
பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கம் அஸ்ஸலாம் பிரதர்.
எப்படி நல்லா இருக்கீங்களா?
அப்புறம் ரொம்ப சந்தோஷம். நல்லா நேற்றும் வந்தார் இல்லை, அரேஞ்ச்மெண்ட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ இன்னைக்கு ஓப்பனிங் நாள் வந்திருக்காரு.
நேற்று வந்து கடை ரெடி பண்ணிட்டு இருக்கும்போது வந்தது.
ஆமாம்,
இன்றைக்கி வந்து ஓப்பனிங் கண்டிப்பாக வரணும்னு சொல்லிட்டு மழையும் பார்க்காம சரியான மழை. நான் வந்து என் இடத்துல இருந்து இங்கே வரதுக்கு ஒரு ஒன்று ஒரு மணி நேரம் ட்ராவல்
அப்படியா? Thank you thank you brother. Biryani சாப்பிட்டீங்களா?
சாப்பிடணும். இப்போ தான் வந்திருக்கேன்.
ஓகே, பிரியாணி சாப்பிட்டு உங்களுடைய ட்ரூ அனுபவத்தை சொல்லுங்க.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக
ஓகே, ஏன்னா மக்களுக்கு தெரியணும்ல எப்படின்னு சொல்லிட்டு. ஓகே
ஜப்பார் பாய் பிரியாணி சாப்பிட்ணுன்னு மழையும் பார்க்காம உங்களுக்கு வந்து நான் வந்து வாக்கு கொடுத்துருக்கேன், ஜப்பார் பாய் கடை ஓப்பனிங் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாக்கை நிறைவேற்றணும்.
ஆ
அதனால ஜப்பார் பாய் பார்க்க வந்திருக்கேன்.
பிரதர், உங்களுடைய வீடியோஸ் பார்க்குற உங்களுடைய ஃபாலோவர்ஸ்க்கு வந்து என்னோட மனமார்ந்த நன்றி. ஸோ உங்களுக்கும் வாழ்த்துக்கள். ஸோ மலேசியாவில் இருந்தீங்கன்னா ஸோ நம்ம கடையை வந்து விசிட் பண்ணுங்கள். போக போக இங்கே கோலாலம்பூர்லேயும் நிறைய ஐட்டம்ஸ் ஆட் பண்ண போகிறோம். ஆல்ரெடி ஜொஹர் பாருவில் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது ஐட்டம்ஸ் கிட்டத்தட்ட நம்ம ஆட் பண்ணிட்டோம். ஸ்டார்டிங்கில் வந்து நம்ம வெறும் பிரியாணி தான் ஆரம்பிப்போம். அதுக்கப்புறம் போக போக தான் கொஞ்சம் ஸ்டாப், ஏன்னா க்ரௌட் நிறையா இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் ஸோ thank you.
நிறையா மக்கள் வந்து கோலாலம்பூரில் இருக்கிறவங்க ஜப்பார் பாய் பிரியாணி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துருப்பீங்க. ஆனால் ஜொகூர் பாரில் ஜப்பார் பாய் முதல் கடையை திறந்துருக்காங்க. இப்போ ரெண்டாவது உங்களுக்காகவே பிரீஃபில் திறந்துருக்காங்க.
யா,
அதனால் இது கோலாலம்பூர் பக்கத்தில் உள்ளவங்க ஜப்பார் பாய் கடைக்கு வந்து பிரியாணி சாப்பிட்டு டேஸ்ட் பாருங்கள் எப்படி. இப்போ நம்ம வந்து மலேசியாவில் வந்து முதல் கடை ஜொகூர் பாரில் திறந்துருக்கீங்க, ரெண்டாவது கடை பிரீஃபில் திறந்துருக்கீங்க, மூணாவது கடை எங்கே திறக்கலாம்னு சொல்லி ஐடியாவில் இருக்கீங்க?
ஆமாங்க ஆமாங்க. ஜான்வரியில் வந்து இதில் ஓப்பன் பண்ண போகிறோங்க, ஸ்ரீலங்காவில்.
ஸ்ரீலங்காவில்.
ஆமாம் ஆமாம், ஸ்ரீலங்காவில் கொழும்புல ஓப்பன் பண்ண போகிறோம் ஜான்வரியில்.
ஓ, ஸ்ரீலங்காவில் மூணாவது.
நம்ம ஸ்ரீலங்கன் மக்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நான் வந்து டேட் அறிவிக்கிறேன், கண்டிப்பாக வந்துருங்க.
நண்பர்களே, நம்ம ஜப்பார் பாய் கடைக்கு கடை ஓப்பனிங்காக முக்கியமான மூணு யூடியூபர் வந்திருக்காங்க. அவங்க யாருன்னு பார்ப்போமா?
சினிமாவுக்கு ஒரு ஹீரோ ஹீரோயின் தான்.
ஓகே
அது ரெண்டு
அண்ணே, வணக்கம்ண்ணே.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன். நீங்கள் உங்கள் யூடியூப் சேனல் பேர் என்ன?
உங்கள் மீனவன்.
உங்கள் மீனவன். நீங்கண்ணே?
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கண்ணே. உங்கள் YouTube channel
World food tube W F T vlog.
யூடியூப் சேனல் பேர் Servan voice.
Fisherman Voice.
வணக்கம், உங்கள் மீனவன். நம்ம வந்துக்கிட்டு நிறைய கடல் கடல் சார்ந்த விஷயங்கள் நிறைய மக்களுக்கு வந்து ஒரு தகவலாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கடலில் எப்படி மீன் பிடிக்கிறோம், எந்த மீனை எந்த மாதிரி பிடிக்கிறோம், எந்த மீன் எந்த ஆழத்தில் கிடைக்கும், எத்தனை வகை மீன்கள் இருக்குது கடலில், எந்த மீன் சுவையான மீன், எந்த மீன் விஷம் பாய்சன் உள்ள மீன், இப்படி மீன்களை பற்றி நிறைய தகவல் கொடுக்குறோம். ஒரு நாள் பிடிச்ச மீன் எப்படி இருக்கும், பத்து நாள் பிடிச்ச அந்த மீன் எப்படி இருக்கும், அப்படி மீன்களை பற்றி நிறையா சொல்கிறோம். நிறையா தமிழ்நாடு முழுவதும் நிறையா மீன் ஷாப்பு வச்சு நம்ம மீன் சப்ளையும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதை தாண்டி நம்ம யூடியூப் ஃபேஸ்புக்கில் வந்துக்கிட்டு மில்லியன் கணக்கில் ஃபாலோவர் வச்சு நிறைய கடல் தார் சார்ந்த தகவலை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம வந்து மலேசியாவுக்கு வந்து இன்றைக்கி ஜப்பார் பாய் அண்ணனுடைய பிரியாணி கடை ஓப்பனிங்காண்டி வந்திருக்கோம். ஜமிக் யூடியூப் சேனலை எல்லாருமே பாருங்கள். அவங்க தான் நம்மள்ட்ட இன்றைக்கி பேட்டி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்சால் கமெண்டு ஃபாலோ எல்லாமே பண்ணிக்கிறீங்க. நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் சிவகண்ணன். ஃபேஸ்புக்லேயும் யூடியூப்லேயும் நிறைய பார்த்துருப்பீங்க. புதிய பெரிய சமையல்லாம் நாங்கள் பண்ணியிருப்போம். அதாவது நானும் சரி, ஜபர் பாயும் சரி, அவங்களோட சேர்ந்து கொலாபரேஷனில் நிறைய வீடியோ பண்ணியிருப்போம். என்னோட நண்பர் ஜபர் பாய் துபாயில் ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணாங்க. அதுக்கப்புறமா மலேசியாவில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி மலேசியா ஓப்பனிங்காக எங்களை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. இங்கே நாங்கள் வந்திருக்கோம். பிரியாணி ஐட்டம்ஸு இந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்தியன்ஸ்க்குன்னு சில மசாலா ஸ்பைசஸ்லாம் இருக்கு இல்லையா, ஸோ அந்த மசாலாஸ்லாம் வச்சு நிறைய ட்ரை பண்ணியிருக்காங்க. இப்போது ஓப்பனிங்கிறதுனால ஒரு பிரியாணி மட்டும் ஒரு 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 பத்து வகையான பிரியாணி வச்சுருக்காங்க. ஆல்மோஸ்ட் ஒரு hundred and hundred and fifty menu வச்சுருக்குன்றாங்க. கூடிய விரைவில் இன்னும் ரெண்டு மூணு நாள் அந்த மெனுலாம் கிடைக்குன்னு நினைக்கிறேன். மக்கள் எல்லோரும் வாங்க. தொடர்ந்து தமிழ் மக்கள் எல்லாரும் எங்களோட சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. இப்போ நீங்கள் பார்த்துருக்கணுன்னு பார்த்தீங்கன்னா ஜமித் வில்லோ சேனல் பார்த்துட்ருக்கீங்க. மறக்காமல் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுங்க. நன்றி.
நம்ம கடைக்குள்ளே வந்தாச்சு. வாங்க உள்ளே போயிட்டு கடை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மக்கள் கஸ்டமர்லாம் வந்திருக்காங்க நிறையா. உள்ள சாப்பாடு எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. எல்லாம் அங்கிட்டு எங்கிட்டு அந்த பக்கம் பார்சல் வேணும்னா பார்சல் வாங்கிக்கலாம். பார்சல்லாம் ரெடியாக வச்சுருக்காங்க பாருங்கள். ஆர்டர் பண்ண பண்ண பேக் பேக்கிங் பண்ணி கொடுத்துட்டே இருப்பாங்க.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். ரொம்ப சந்தோஷம். கொடுப்பனை வேணும் இல்லை? அஸ்ஸலாமு.
ஆமாம், அவரை பார்த்துருக்கேனே. ஆமாம், சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? அங்கேயே சாப்பிட்டீங்க பிரியாணி. சரி, ஓகே. பிரியாணி சாப்பிட்டு எப்படி இருக்கு சொல்லுங்க எனக்கு. ஆ சரி, இன்ஷா அல்லாஹ். ஓகே,
ஓகே பாய், வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம்.
நீங்கள் வந்ததுக்கு நான் தான் பிரதர் சந்தோஷம் பண்ணணும். ஓகே, நீங்கள் பிரியாணியை முதல்ல சாப்பிட்டுட்டு மக்களுக்கு சொல்லுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே, வரட்டுமா?
சரி பாய், ரொம்ப நன்றி. அஸ்ஸலாமு.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ நைட் ஆயிடுச்சு. ஓகே, ஈவினிங் மேலே ஆயிடுச்சு. காலையிலேருந்து நான் இங்கே தான் பிரியாணி நான் தான் என் கைப்பட செஞ்சுருக்கேன்.
ஆ அப்படியா?
நீங்கள் வந்து வான்கோழி ட்ரை பண்ணுங்க. ஜீரக சம்பா, ஆமாம், ஆம்பூர் அரிசியில் வான்கோழி நான் தான். எஸ் பிரதர், இப்போ கா இப்போ வந்து நான் செஞ்சது பார்த்தீங்கன்னா வான்கோழி, அப்புறம் வந்து நாட்டுக்கோழி செஞ்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணி செஞ்சுருக்கேன். இது எல்லாமே ஜீரக சம்பாவில். நீங்கள் ட்ரை பண்ணி மக்களுக்கு சொல்லுங்கள். பாய்.
மட்டன் பிரியாணி பாருங்க, அப்படியே சுட சுட அண்ணன் எடுத்து விற்கிறாரு. பீஸ்லாம் அப்படியே தனித்தனியாக நிற்க பாருங்க. ஜப்பார் பாய் சொன்ன மாதிரியே பீஸ் அப்படியே உடையாம அழகா நிற்க பாருங்க. இது வந்து mutton biryani, Ambur mutton biryani. Piece கீழே வச்சு மேலே அப்படியே அழகாக சோறை போட்டுறாங்க. நம்ம சாப்பிடும்போது பீஸ் அப்படியே சூடாக இருக்கும். அப்படியே சிக்ஸ்டி ஃபைவ் பொரிக்கிறாங்க பாருங்க. அப்படி கம்ம கம்மன்னு மணக்குதுங்க. ஜப்பார் பாய் சிக்ஸ்டி ஃபைவ் இதான் பார்த்துக்குங்க. பாய், இது பங்களாதேஷ்.
বাংলাদেশ ভাই, বাংলাদেশ, বাংলাদেশ।
பங்களாதேஷ். நேம் நேம்
রাজু আহমেদ।
இதே சமைக்கிறீங்க என்னது?
இது ரைஸ் ஸ்வீட்ண்ணே, ரைஸ் ஸ்வீட்டு. இங்கே வந்து ரைஸ் பாயில் ஆயின் இருக்குது. இது தம் போட போகிறேன். அது வந்து கிமாம், கிமாம் அது எடுத்து இதில் ஊற்றிடுவோம்.
இது இது என்னென்ன கத்துறீங்க?
அது வந்து ரைஸ் தம் போட்டோம் இல்லையா, அதுக்கு சர்க்கரை பாகு இது அப்படியே இது பண்ணி ஊற்றிடுவோம்.
ஆ
அதில் தம் போய் எடுத்தோடனே சர்க்கரை பாகு ஊற்றிடுவோம்.
அது வந்துடுறீங்க.
ஆமாம்,
இது இது பேர் என்ன மொத்தம்?
மிட்டாக்கானா.
முட்டாக்கானா.
ஆமாம், ஜர்தா கூட சொல்லுவாங்க.
இது இது துபாய் சாப்பாடு அது?
இல்லை, நம்ம முஸ்லீம்.
எங்க எல்லாம் சாப்பிடலாம்.
ஆமாம், துபாய்துன்னு கிடையாது, முஸ்லீம் ஃபங்க்ஷனில் மோஸ்ட்லி இதுதான் ஸ்வீட் வைப்பாங்க.
இந்தியாவில் அதிகமாக இருக்குது.
ஆமாம்.
என்ன உங்க பேரு?
என் பேர் அன்சாரி.
சரியா? நீங்கள் எந்த ஊரு?
நான் வந்து திருநெல்வேலி.
திருநெல்வேலியா?
பேசுங்க. பிரியாணி சூப்பராக இருக்குது பாய். ஜப்பார் பாய் பிரியாணி ஆச்சே, சொல்ல என்ன, எல்லாம் சூப்பராக இருக்குது. நாங்கள் போர்ட்லாங்கிலேருந்து வந்திருக்கிறோம். ஆமாம் ஆமாம், இன்னைக்கு திறப்புலாவில் கலந்து கொள்றதுக்காண்டி வந்திருக்கிறோம். நல்லா சூப்பராக இருக்குது ஜப்பார் பாய் பிரியாணி. எல்லோரும் வந்து ஆதரவு கொடுங்க.
ஓகே, பிரியாணி ரொம்ப சூப்பராக இருக்குது. ஜப்பா ஜப்பார் பாய் பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப இதாக இருக்குது. எல்லோரும் வந்து சாப்பிட்லாம் இங்கே. Okay, thanks.
Jabbar biryani நல்லா இருக்கு. சோறு நல்லா ஸ்மூத்தாக இருக்குது, நல்லா இருக்குது, ருசியாக இருக்குது.
ஜப்பார் பாய் பிரியாணி வந்து நல்லா இருக்கு. சோறு ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கு. கண்டிப்பாக எல்லாம் ட்ரை பண்ணுங்க.
ஜப்பார் பாய் பிரியாணி வந்து நல்லா சூப்பராக இருக்குது. அதில் உள்ள என்ன சொல்லுவாங்கன்னா அந்த இறைச்சியெல்லாம் நல்லா மெதுவாக இருக்குது சாப்பிட்றதுக்கு.
ஏ ஜப்பார் பாய் பிரியாணி கடைக்கு வந்திருக்கீங்க, சாப்பாடு எப்படி இருக்குது?
நான் இதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் ரொம்ப நாளாக. ஜொகூரில் ஆரம்பிச்சிருக்கும் போதே அங்கே போகலான்ட்டு இருந்தோம், டைம் கிடைக்கல. இங்கே இது ஃபிஃப்டீன்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். எஸ் ஃபைன், இப்போ தான் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஜவாபா கையால் பண்ணதாக சொல்லிட்டு இருக்காங்க. நல்லா இருக்குன்னு, டேஸ்ட்டாக இருக்குது. அடிக்கடி வருவோம்.
நாங்கள் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்தது தான். சரி என்னைக்குடா வரும்னு இருந்தோம். காலையில் வரலான்னு பார்த்தா ரொம்ப க்ரௌடாக இருக்கும்ன்ட்டு வரல. பிரியாணி நல்லா இருக்கு, ஓகே தான்.
எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு.
கேமரா பேசுகிறேன்,
நல்லா இருந்தது.
பிடிச்சிருக்கா?
ம், பிடிச்சிருக்கு.
ஹாப்பியாக?
ஹாப்பி.
நான் ஆக்சுவலாக சைபர் ஜெயாலேருந்து வரோம். ஆமாம், நான் இங்கே ஒரு எயிட் இயர்ஸாக இருக்கேன். திருநெல்வேலி. என்னோட நேட்டிவ் பிளேஸ். ஆமாம், சைபர் ஜெயாலேருந்து வந்தோம்.
பிரியாணி எப்படி இருக்குங்க?
பிரியாணி சூப்பராக இருக்குது, நல்ல டேஸ்ட்டு.
நீங்கள் நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்க? இப்போ ராமநாதபுரத்துலேருந்து ஜப்பார் பாய் பிரியாணி சாப்பிட வந்திருக்கீங்க.
தாமன் மெலாத்திலேருந்து வந்திருக்கோம். ஜப்பார் பாய் பிரியாணி பா பா கடையை பார்த்துட்டு கடையை பார்த்துட்டு பார்சல் வாங்கிட்டு போகணும்னு வந்தது.
சாப்பிட்டுட்டு பார்சல் வாங்கிட்டு போறீங்களா?
ஆ நல்லா செஞ்சுருக்காப்புல, நல்லா கவனிப்பு நல்லாயிருக்கு. ச வர்ற மக்களுக்கு சர்வீஸ் பண்ணுறது தானே மெயினு. சர்வீஸ் நல்லாயிருக்கு. மென்மேலும் வளர்கிறதுக்கு எங்களோட வாழ்த்துக்கள், அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். கோலாலம்பூரில் இருக்கிறவங்க கண்டிப்பாக ஜப்பார் பாய் பிரியாணிக்கு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் சிறப்பாக இருக்குது, அல்ஹம்துலில்லா. என்ன நேம் போர்டையே பார்த்து பார்த்து சவுதியை பார்த்து பார்த்து ஏங்குனவங்களுக்கு இது ஒரு அருமையான விருந்து. சாப்பாடு சாப்பிட வாங்க, சிறப்பான சாப்பாடுக்கு சர்வீஸ் நல்லாயிருக்கு, வந்து பார்த்துட்டு போங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
பிரியாணி க கடை நல்லா இருக்கு. சாப்பாடு சிறப்பாக இருக்குது.
மக்கள் எல்லாரும் வர நல்லா நல்லா வந்து சாப்பிட்டு போகிறாங்க. நான் பா பார்சல் வாங்கிட்டு போகிறேன்.
ஹாய் ஹாய், இது ஜப்பார் பாய் கேஎல் வந்து நம்ம தான் செஞ்சோம் அந்த கடையை. First ground floor, first floor இருக்குது ரெண்டு மாடி. இந்த கடை ஒரு ஆறு மாதம் ஆயிடுச்சு செஞ்சு முடிக்கிறதுக்கு. ஸோ இதோட கான்செப்ட் பார்த்தீங்கன்னா எல்லா இன்ம எல்லா மதமும் வந்து சாப்பிட்ற மாதிரி தான் இதை வந்து இந்த கடையை நம்ம டிசைன் பண்ணி கல்ச்சர் பண்ணியிருக்கோம் நம்ம செய்கிறதுக்குங்க இதில் வந்து. ஸோ இது வந்து பாருங்கள், அவர் வெளியூர்லேருந்து சுற்றி கடைசியாக கேலுக்கும் வந்திருக்காரு. ஜேபிலேருந்து இப்போ கேலுக்கு வந்துட்டு அந்த சைட்டு. ஸோ கேலில் வந்து கேலோட கான்செப்ட்ல அந்த கடை இருக்கும் எல்லாமே மாடர்னாக. ஸோ இதில் என்றைக்குமே வந்து நம்ம என்ன சொல்லுவாங்க, ஓல்ட் ஸ்கூல் ஸ்டைலில் நியூ ஸ்டைலில் மாடர்னாக ஒரு கரண்ட் கான்செப்ட் கொடுத்துருக்கோம் நம்ம இதில் வந்து செய்கிறதுக்கு. ஸோ வந்து நீங்கள் வந்து பாருங்கள், சாப்பிடுங்க. இந்த பிரியாணி ரொம்ப சிறப்பாக இருக்குது. The best in the world so far இங்கே. ஸோ இந்த டிசைன்லாம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் நம்மளை கூப்பிடலாம் நம்மளுக்கு. ஸோ வந்து அதுதான். Thank you sir. Okay, இந்த மாதிரி கடை ரெஸ்டாரண்ட் நீங்கள் எதுவும் ரெனோவேஷன் பண்ணீங்க, டிசைன் அண்ட் பில் கான்செப்டில் செய்ய போகிறீங்களா, புதுசாக லேட்டஸ்ட்டாக இந்த மாதிரி இருந்துச்சுன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நசீர் ஆர்கமிலா நம்பர் கீழே இருக்கும், பின் பண்ணிடுங்க நீங்கள் அங்கே. Thank you.
அண்ணனோட நம்பர் வந்து கீழே பின் பண்ணியிருக்கேன். யாருக்கும் தேவைப்பட்ட கடை ரெனோவேஷன் பண்ண அண்ணனை கூப்பிட்டுக்கலாம். நல்லா சூப்பராக சிறப்பாக செஞ்சுருக்காங்க. உங்களுக்கும் தெரியும் ஜப்பார் பாய் கடை எப்படி அல்ட்ரேஷன் பண்ணிருக்காங்கன்னு. இதே போல் நிறைய கடை நிறைய கடை நிறைய டிசைன் செய்கிறாங்க. தேவைப்பட்டால் நீங்கள் வந்து க நம்பர் கண்டக்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே, தேங்க்ஸ்ண்ணே.
Fell to the pressure of the outside. Come to me. Let me help you revive. Let me guide you to revive the light. Let me guide you to revive the light.
Cause there ain't no way. Feel like taking over. Cause there ain't no way. No way.
Fell to the pressure of the outside. Come to me. Let me help you.
Cause I just can't stay here. Stagnant under pressure. Let me guide you. Cause there ain't no way.
Fell to the pressure Of the outside.
Feel like taking over.
Come to me. Let me help.
'Cause there ain't no way.
Let me guide you to revive.
No way.
Filter the pressure of the outside. Come to me. Let me help you revive the light.
அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
வணக்கம் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜப்பார் பாய் பிரியாணி பிரிக்ஃபீல்டில் இன்னைக்கு திறப்பு விழா சிறப்பாக காணப்பட்டிருக்குது. இங்கே பிரியாணி வந்து நாட்டுக்கோழி பிரியாணி, ஆம்பூர் பிரியாணி, பாஸ்மதி, அப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணி, காடை சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணி, மாப்பிள்ளை ஷர்பத்து, ஜிகிர்தண்டா, இது போல் வித்தியாசமான பானங்கள்லாம் இருக்குது. எல்லோரும் பிரிக்ஃபீல்டுக்கு வந்து ட்ரை பண்ணுங்கள், உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க.
நீங்கள் இந்த கடையில் என்ன என்ன பாய் இருக்கீங்க?
நான் இங்கே வந்து ஒரு மேனேஜராக இருக்கேன்.
மேனேஜரா?
ஆமாம், நம்மளோட இது வந்து வர கஸ்டமர்களை நல்லா கவனித்து உட்கார வச்சு நல்லா அனுப்புறது தான் நம்மளோட இது. கமெண்ட்ஸை கேட்டு நல்லா சுட சுட பிரியாணி அவங்களுக்கு வழங்கணும். ஸோ கஸ்டமர் வைஸ் நல்லா போகணும், அதுதான் நம்மளோட நோக்கம்.
ஓகே மக்களே, நம்ம வந்து ஜப்பார் பாய் கடைக்கு வந்து பார்சல் வாங்கியாச்சு. மதியம் ஏற்கனவே சாப்பிட்டு வந்தனால பார்சல் வாங்கியாச்சு. நீங்கள் வந்து கடையில் வந்து ஜப்பார் பாய் கடையில் வந்து பிரியாணி சாப்பிட்டு ட்ரை பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, ஜப்பார் பாய் பிரியாணி கடைக்கு ஓப்பனிங் வந்தோம். ரெண்டாவது நம்ம நான் வர்றது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. காலைல பதினொரு மணிக்கு ஓப்பன் பண்ணாங்க. இருந்தாலும் ஜப்பார் பாய் பார்த்தாச்சு, பேசியாச்சு, கடையை உங்களுக்கு காமிச்சாச்சு. ஓகே, அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் நான் உங்கள் ஜமீக். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம வீடியோ கீழே சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்கும், அதை அமைக்கிருங்க. Okay, bye.